Praise the Lord. நான் Sophia Robert. இன்றைய வேத தியானம் ஜலம் வடிந்தது. ஜலம் வடிந்தது. 150 நாள் வரைக்குமே ஜலத்திற்கு பூமியிலே பிரவாகிக்க பரலோகத்தின் அனுமதி. அதற்கு மேல் ஜலத்திற்கு இங்கே அனுமதி இல்லை. ஆனால் ஜலம் பிரவாகித்திருக்கும் அந்த நாட்களில் பேழைக்குள்ளே இருக்கும் சிலராகிய 8 பேருக்கு கொஞ்சம் வருத்தமான பயணம்தான் அது. ஆனால் உள்ளே விட்டு கதவை அடைத்தவரின் வல்லமையான கரமல்லவா அவர்களை வழிநடத்தியது. சில நேர உபத்திரவங்களிலேயே சிக்கி உழன்று வாழ்வை முடித்து விடுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல நாம். முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்ட நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். கப்பல் பயணங்கள் நாம் நினைப்பதைப் போல் லகுவானதல்ல. கப்பல் பயணங்கள் மாதங்களை கடப்பதுண்டு. நீரில் மிதந்து அசைந்து வரும் இந்த பயண அனுபவத்தில் பலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மரிக்கும் நிலை கூட ஏற்பட்ட வரலாறுகள் உண்டு. மிஷனரி வில்லியம் கேரி அவர்களின் மூத்த மகன் கப்பல் பயணத்தில் இருந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. மகனின் உயிரற்ற உடலை கடலிலேயே எறிந்துவிட்டு தொடர்ந்தது அவர்களின் மிஷனரி பயணம். இடைப்பட்ட காலத்திலேயே அப்படியென்றால் இதற்கு முன்னே எப்படி? எந்த அனுபவமும் இல்லாமல் முதல் முதலாய் நீருக்குள் மிதக்கும் அந்த பேழையில் பயணித்த அந்த 8 பேரின் நிலை. ஆனால் கர்த்தரின் வார்த்தையை நம்பி பயணத்தை தொடங்கியவர்கள் பயணம் முடியும் வரை அவர் கூடவே வருவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் உறுதியாய் இருந்தனர். இதனை தெரிவிக்கிறது எபிரேயர் 11:7. ஜலம் மிகவும் பிரவாகிக்க 150 நாட்களுக்குத்தான் அனுமதி. விசுவாச வாழ்வின் உபத்திரவங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒவ்வொரு கால அளவுகள் வரை தீர்மானிக்கப்பட்டிருப்பதை நிதர்சனம். 150 நாட்கள் மிகவும் பிரவாகித்த ஜலம் வடிந்து பூமி காய்ந்திருந்தது. அது 2ஆம் மாதம் 27ஆம் தேதி. தேவ பிள்ளைகளே, பிரவாகித்த ஜலம் வடிந்துவிடும், பொறுமையாய் காத்திருப்போம். உண்மை ஊழியர்களின் அவமானப்படுத்தலில் ஆரம்பித்து தேவ ஜனங்களின் நிர்வாணப்படுத்தல் வரை பார்த்தாகிவிட்டது. ஜலம் வடிந்துவிடும், நம்பிக்கையாய் பொறுத்திருப்போம். ஒருவேளை மறுபடியும் ஜலம் பிரவாகித்தால் இரத்த சாட்சிகளாய் மரிக்கவும் ஆயத்தமாய் நிற்போம். இந்த பூமியில் நம் முடிவு பரலோக வாழ்வின் தொடக்கம். எப்படியாயினும் அவருக்காய் நாம் வாழ்வதை மரிப்பதை தடுக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை, தேவதூதர்களுக்கு கூட. ரோமர் 8:38 இப்படி கூறுகிறது. ஜலம் வடிந்தது. சுகந்த வாசனையை கர்த்தர் முகர நம் ஆவிக்குரிய வாழ்வின் அடுத்த படிநிலைகளை நோக்கி ஆனந்தமாய் முன்னேறி செல்வோமா? ஆமேன்.